வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்னைக்கு எங்கே இருக்கிறோன்னு பாருங்கள். நம்ம திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஜூவில் தான் இருக்கோம். வந்து இறங்கியாச்சு. இதுக்கடுத்து முதல்ல பசிக்குது, சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குன்னு சுற்றி பார்க்கலாங்க. ஓகே, எனிவே உள்ளே போய் ஒரு ரவுண்ட் அடித்து சுற்றி பார்த்துட்டு வந்து இருக்கலாம் வாங்க.
நீங்கள் தான் பார்க்கணும்.
ஃபஸ்ட்டு கொடுத்த ரெண்டுமே இதுதான்.
சாரி பாஸ், பூரி பாஸ்.
ஏன்ட்ட கொடுங்க. என்ன என்ன ஏன்ட்ட கொடுங்க.
மாமா சாப்பிடுங்க.
இன்னொரு பப்படம் தருவாங்களா?
Yes, chicken biryani.
நீங்கள் பப்படம் நல்லா இருக்கு நண்பா. என்ன நண்பா?
நீ எனக்கு கொடுத்துருங்க ஒன்று.
ஆ, என் தம்பி கே வாங்கிக்குவான். நான்
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு. இதில் தான் நம்ம என்ட்ரி பண்ண போகிறோம். உள்ளே போகலாம். என்ன மச்சான் வண்டி கிண்டியெல்லாம் இருக்குது.
இது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க வேலை.
இது இன்னொருத்தர் வராரு பண்ணாரு.
இந்தா தான் வரேன்.
அப்படியா?
இங்கிலீஷ் பேசணும்னு ஆசை.
ஜூக்குள்ளே வந்தாச்சு, பட் இங்கே ஒன்றும் இல்லை. மச்சான் காளை மாடை பாரு.
எல்லாம் பேச இங்கிலீஷ்ல பேசணும்னு பயந்துருவான்.
ஏ
ஏ
விக்ரம்
கருப்பு கருப்பு மந்தி கருப்பு மந்தி
ஏ அந்த மங்கியை பாரு, மங்கி.
மாப்பிள்ள எல்லாம் பேசணும்னு பயந்து சார் சார் உடனே விக்ரம்
கருப்பு மந்தி
ஐயோ, இங்கே பாருங்க, எரும மாடு, காட்டு மாடு, செமையா இருக்கு.
மூஞ்சி
பார்த்துட்டு ரெட் புல் உள்ளவா யானை இருக்கு, எல்லாமே இருக்கும்.
ரெட்
சரி புலி பார்த்தேன்.
இல்லை இல்லை, க கருப்பு குரங்கு பாரு, கருங்குரங்கு.
அப்படியா? முறைக்குது வாங்க.
உடம்பு திரும்ப தலையை மட்டும் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அந்த ஹோலில் வச்சு இல்லை கொண்டாட அண்ணன்.
ஏ ஆந்தைய இது
எடுப்போம். இது எதுக்கு எத்தனை இது எடுப்போம்?
இது சூப்பராக இருக்கு.
அன்னைக்கு பூரா ஒரே சிரிப்பு. இதுக்கு ஒரு வண்டியாக தான் அப்போ என்னத்தை தான் பார்ப்பீங்க வந்துட்டு. லூலு குரூப் இன்டர்நேஷ்னலா ஸ்பான்சர்ட் பை பேட்டரி வெஹிக்கிள்னா த்ரீ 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 த்ரீ.
ஆமாம், கரடியை காணவில்லை.
நல்லடி.
சூப்பர். இது ஏதோ மீந்தி வருது.
இது நாரக்கூடாது செல்லு அடிச்சிருக்காங்களோ?
ஏய் மச்சான், டேய்
ஆ
மீன்
பாக்கியத்துக்கு போனால் இதெல்லாம் சும்மா பார்க்கலாம்.
வாங்க, என்ன சார்ஜ் இல்லை, ஒம்பது பர்சன்ட் எல்லாத்தையும் வெளியே வைப்போம்.
மீனை எப்படி பிடிக்கிறியா? சூப்பரா பிடி.
இலைய தின்றே செஞ்சிருச்சுல.
தின்னு
அதுக்கு ஒரு ஆசை, மீன் கிடைக்கணும், மீன் கிடைக்கல. சரி கிடைக்கிது இல்லை, யாரையாவது
சாப்பிடுவோம்.
அது உள்ள போக மாட்டேங்கி வலிக்கு. ஆ போங்களே. எங்கேயும்
பெண் சிங்கமே, சிங்கத்தையே இன்னைக்கு பார்க்க போகிறோமா நம்ம? வாங்க பார்த்துருவோம்.
முப்பது ரூபாய்க்கு ஒருத்தலாப்பா.
என்னடா தம்பி டயர்டாக படுத்துருக்கிற மாதிரி இருக்கு. ஏ மாமா, இது என்ன தாண்ட முடியாமலையா இருக்கான் அந்த சிங்கம்?
ஏய் கீழே எவ்வளோ ஆழம், இது எப்படி தாங்கும்?
ஓ, இதுக்கு அடுத்து வேற ஒரு பள்ளம் இருக்கா? ஆமாம், இது இந்த பள்ளத்தை எப்படி தாண்டும்? ஹலோ
அவன் உனக்கு மேல நான் ஆளை பார்த்துக்கிட்டா போடா, வந்தா வாழை பார்த்துட்டு போடா.
Lion enclosure inaugurate by C T N Jack.
தம்பி எந்திரிங்க. யோ, பூனை மாதிரி கத்துனா தானையா அது வேட்டைக்கு ஆட வருதும்.
இல்ல அதுக்கு மேல ஒண்ணு இருக்கு பாருல, அந்த இருக்கு பாருல.
எங்கிட்டு இருக்குல்ல? ஏ அந்த ஒன்று படுத்து கிடக்கோ.
ஆளை பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு?
நீர் யானை இருக்கு. ஐயோ சூப்பர்.
ஸ்டிக்கர் ரெடி பண்ணிருக்கோம். சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு என் போனு. சே கரெக்டான நேரத்தில்.
ஆயிரம் இருந்துச்சா அப்படி
என்ன ரமேஷ் உங்க ஃபோன் கொடுங்க. இது எடுத்த மட்டும் இதுல இருந்து எனக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க.
செமையா இருக்கு நீர் யானை. எத்த தண்டி அம்மம்மா. அப்பா
எங்க பாருங்க,
ഇച്ചിട്ടാ ഇച്ചിട്ടാ.
இது மெலா தானே? காட்டெருமை அந்த இருக்கு.
அவங்க ஏதோ பார்க்குறாங்க. புத்தகமாக தான் இருக்கும், உடஞ்சிருக்கு.
Baby deer, other baby deer കുഞ്ഞാ. That is a kind of
இல்லை, வான சல்லுன்னு போட்டு சல்மானுங்கிறேன் சார்.
ആ അത് കാണാം, നിങ്ങൾ കാണണ്ടേ?
தெரியுங்களா? மதுரை காமெடி, மதுரை மது காமெடி.
அந்த ஒரு மான் இருக்கு பாரு.
നിങ്ങൾ കാണണ്ട.
எங்கே மச்சான்?
இந்த இருக்கு.
அதே அப்பா அந்த
கரையில்
Abel is not going there.
கார்னரில் அந்த கரையில் இருக்கு.
That ഇതിനകത്തുണ്ട് deer.
ம். என்ன மச்சான் வெள்ளமானா?
இது நேபாளில் உள்ளதான்.
பரவாயில்லையே, நான் பார்க்காத ஒன்று. கொம்பு பாரு மச்சான், எவ்வளோ பெருசாக இருக்கு.
பிளாஸ்டிக் கொண்டு இருக்கு.
ஆ
பண்டைய தூக்கும் போது பார்த்துட்டேன். ஏய் அப்போ பையன் இது எவ்வளோ நாளும் நம்ம பார்த்தாச்சு.
அந்த ஒரு மாதம் தனியா போட்டுருக்காங்க, தூக்கி கூட போட்டுருக்காங்க.
Drinking water.
அப்பா சூப்பர்.
அவன் வேற வந்துட்டு நல்லா
கரெக்டாக இருபத்தஞ்சி ரூபா எடுத்துகிட்டு போவேன். துபாயில் இருக்கும்போது இருபது ரூபா கறி, அஞ்சு ரூபாய்க்கு பரோட்டா.
புள்ளிமான்
போய்
சூப்பர், நல்லா இருக்கு.
ഓ പുള്ളിമാൻ.
ആ എനിക്ക് എനിക്ക്
ആണ്ട്രാ.
ഇതിന് ഫുഡ് കൊടുക്കത്തില്ല.
അപ്പൊ ആ ഇറച്ചി കിടക്കുന്നത് എന്തുവാ?
എവിടെ?
എന്തിനു വന്നിരുന്ന് തിന്നുന്നു.
അതില് അതിന് പനിയാ.
தம்பி ஆ இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. வெரி குட்ரா. வா வா, அப்படி வா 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 தம்பி, வா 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 வா, இங்கே வா, இங்கே வா.
ஐயா வாடா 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 வாடா.
എല്ലാവരെയും കാണിച്ചോണ്ടാ നടക്കുന്നല്ലേ?
ஆளை பாருங்க, தான் வருது.
வருது நமக்காக கிட்ட வருது.
அது வர்றதை பாருங்க, செம்மையா வருது. இது ஸ்லோ மோஷன் எடுத்தா செம்மையா இருக்கும்.
தம்பி இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்றீங்க?
பக்கத்துல போல கேமராவை
இதுக்கு மேலே என்ன?
கழுத்து கறி சூப்பராக இருக்கும்ண்ணா.
வச்சுக்கிட்டு
கழுத்து கறி ரொம்ப பிடிக்கும். நல்லா கறி.
உண்மையாடா?
ஏ ஐயோ உக்கா
எங்க பாருங்க, எங்க பாருங்க, எங்க ரெண்டு கிடக்காளா?
ஏ
மொபைல் போட்டோகிராஃபி
ஒண்ணு தாண்டா, ஒண்ணு தாண்டா, ஒண்ணு கிம்பிளையாச்சும் வயசாயிடுச்சு.
ஒண்ணுதான் கிடக்கு. தெரியாம கிடக்கு.
அப்படிங்கயா?
இவ்வளவு தூரமா சுத்தி அங்க வரைக்கும் கிடக்கு.
ஆமாடா, அது நிழல் தான்டா பாதி.
அந்த ஒரு அந்த ஒரு மண்டை இருக்கு மாப்ள.
ரெண்டு அங்க அங்க ஒரு மண்டை இருக்கு. அந்த தலையை தூக்கி வச்சு பாருங்க.
நண்பன் சொன்னோடனே தூக்குது பாத்தியா?
ரெண்டு. அம்மோ, எவ்வளவு நடுவுது.
சுருட்டி அடிக்கிறோம் நம்மளா.
பா ஷி பார்க்கவே பயமா இருக்கடா.
இங்க வருது.
போட பார்க்கல, போட பார்க்கலன்றோம்ல.
இல்ல ஏன் போன்ல பிடிக்க வச்சிருக்காங்களா? ஓகே,
இல்ல மூணு, ரெண்டு மூணு இருக்குல்ல.
ஒன்று ரெண்டு மூணு இருக்கு மாப்ள.
அங்க ரெண்டு, இந்த இதுல ஒண்ணு மூணு.
ஒன்று ஒன்றுக்கு மூணு மூணு எடுத்து போட்டுருக்காங்க. ஒருத்தர் தொங்குறான், ஒருத்தர் தூக்குறான்.
ஒன்று ஒருத்தன் தொங்குறான், ஒருத்தன் தூக்குறான், இன்னொருத்தனை காணோம்.
செத்த மாதிரி கிடக்கல, செத்துருச்சு நினைக்கும்ல. ஏய் செத்துருச்சு அது.
நல்லா நல்லா ஒன்று ரெண்டு கிடக்கா.
செத்தது எப்படி உள்ள போடுவாங்க?
ஏ ஆமா ஆமா.
Please do not touch the கிளாஸா? தொட்டா
ஏ நல்ல நல்ல மாமா தான் என்ன மச்சான்?
நல்லா
ம் ஆமா, அண்ணா படம் இருக்கு.
பா ஷூ
ஏய் ஆமே பாரு,
ஒருத்தர் மேலே எப்படி ஏறி உட்காந்துருக்கான் பாரு.
அடிச்சிருக்கேன். ஏய் இதுல பாம்பு இருக்குடா.
சாரையா கீழே போட்டுருக்காங்களா?
சார அங்க போடுறான்.
என்னது ஹீல் பேக்.
ஆமா, ஏது அங்க பாரு, எங்களை யாரு பாரு.
சாரங்களா இருக்கி?
ஆனால் பாம்பு ஆமே ஒன்றா ஒன்றும் செய்யாது.
என்ன செய்யும்?
சாரெல்லாம் இல்லை, அடிச்சு விடுறதுதான்.
இது காமன் ட்ரிங்கட் ஸ்னேக்கா?
இது என்னது இது?
திடீர்னு இப்போ கண்ணாடியில வந்து பாஞ்சிச்சு அப்படி இருக்கும்.
இதெல்லாம் சாப்பிட
என்னன்னு படிச்சு
India
Common trinket snake.
North America.
பாம்பு பாம்பே காணோம்.
இது மனு, இது மண்ணுளி.
மஞ்சுளி அவன் பூந்து அந்த பக்கம் போயிருப்பான்.
ஆளை காணோம்.
அப்போ இங்கே பாரு மாப்ள,
எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு, உள்ள ஒன்று நாலு அஞ்சு என்ன கிடக்கல.
நாலு கிடக்கு. ஆ அங்க ஒண்ணு ஒன்று
எவ்வளோ பெருசா இருக்கு.
ஆனா எதுவும் அசைய மாட்டேங்கியா?
ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஏயா
ஆமா
இதெல்லாம் தலை ஈஸியாக தூக்கி வச்சு பாக்கு.
அந்த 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 அந்த
இந்த நாக்கு நீட்டு பாரு, இது நாக்கு எப்படி
இல்ல இங்க இந்த ஒண்ணு கிடக்கு பாரு மாப்ள. மாப்ள இங்க ஒரு நல்ல பாம்பு ஒண்ணு கிடக்குல.
நல்லா
வெள்ளைச்சாரை வெள்ளைச்சாரை கிடக்கு.
மீட்டிங் நல்லா வாங்க கிடக்கும் மீட்டிங்.
நல்ல ஓ பார்த்தாடா. இது என்னடா அனகொண்டா? விஷால் பாத்திருக்கியா?
மண்டாரு மண்டை தெரியுதா?
ஒன்றும் தெரியல. ஏய் அம்மா இங்க பாரு, ஒன்றும் தெரியலையா
கிடக்கு வரல.
என்னத்த முழுங்கிட்டான் போலயா?
மாப்பிள? இந்த கிளாஸ் ஒரு மாதிரி ரிஃப்ளெக்டர் கிளாஸ் மாப்பிள, அங்கதான் கிடக்கு மாப்பிள.
தலை அந்த அடக்கு பாரு,
இங்க பாரு, இப்படி பாரு. ஏய் அம்மா
அது தலையை பாரு, நல்லா முழுங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு.
மண்டை அங்கே அடக்கு. அது என்னத்தையும் முழுங்கிருச்சியா?
அதான் முழுங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு.
எத்த தண்டி.
ஏய் கிளாஸ்ல பெருசா தெரியுதா?
ஆமா ஆமா, இது ஜூம் கிளாஸ் மாப்பிள.
ஏய் தலை.
எனிவே மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் ஜூவில் இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளையும் பார்த்துட்டு இப்போ தான் வந்திருக்கோம். எனிவே ரொம்ப சந்தோஷம். வேறு ஏதாவது ஒரு வீடியோவோட சந்திக்கலாம்.